ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to engaveettusamayal. நம்ம இன்றைக்கி வந்து கோதுமை பொரி வச்சு ஒரு 3 ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் எப்படி பண்ண போகிறோன்றதை பார்க்க போகிறோம். இந்த கோதுமை பொரி வந்து நாங்கள் அடையார் டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் வாங்கினோம். நீங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் என்ன டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் இருக்கோ அங்கே செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கிடைக்கும்.
இந்த பொரியையும் கோதுமை பொரியையும் அரிசி பொரி பொரிக்கிற மாதிரியே தான் அந்த மெத்தடில் இந்த கோதுமை பொரி பொரிக்கிறாங்க. அதனால் ஒரு எண்ணெயோ இது ஒன்றும் இருக்காது. அதனால் உங்களுக்கு வந்து ரொம்ப இது வந்து ஹெல்த்தியான ஸ்நாக்ஸாக இருக்கும். உங்களுக்கு ஈவினிங் வந்து பிள்ளைகளுக்கு நம்ம அரிசி பொரியில் என்னென்ன ஐட்டம்லாம் நம்ம செஞ்சு கொடுக்குறோமோ அதே மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம், இந்த என்னது சாட்டு எல்லாம் இப்போ செய்கிறோம்ல, அதே மாதிரி இதையும் செஞ்சு கொடுக்கலாம். அதை நாங்கள் 3 டைப்பாக நாங்கள் இப்போ காணிக்கிறோம் உங்களுக்கு. நீங்கள் அதை செஞ்சு பிள்ளைகளுக்கு கொடுங்க. ஃபஸ்ட்டு இது வந்து மொதல் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டு தான் மற்றதெல்லாம் நம்ம தயார் பண்ணணும்.
ஒரு கடாயை வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணிவிட்டு நம்ம வச்சுருக்க இந்த கோதுமை பொரியை வந்து அதில் போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா குண்டாக இருக்கும், நல்லா வாசமாக இருக்கும் இந்த கோதுமை பொரி. வெறும்னு சாப்பிட்டாலே ஒரு 2 மினிட்ஸ் நீங்கள் வச்சு அதை ஹீட் பண்ணால் போதும். நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். கோதுமை மசாலா பொரி செய்ய தேவையான பொருட்கள்: கொஞ்சோண்டு ஆனியன், கொஞ்சோண்டு தக்காளி, வறுத்த வேர்க்கடலை, மிளகாத்தூள், மல்லித்தூள், உப்பு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம். அதுக்கப்புறம் நறுக்குன கொத்தமல்லி தழை, தேவையான அளவு நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்க கோதுமை பொரி, அப்புறம் ஒரு லெமன். முதல்ல வெங்காயத்தை எடுத்து நம்ம பவுலுக்கு போட்டுக்குவோம். அடுத்து நறுக்குன தக்காளியை சேர்த்துக்கலாம்.
ஒரு ஸ்பூன் அளவுக்கு வரும்.
மிளகாத்தூள், மல்லித்தூள், உப்பு எல்லாம் சேர்ந்த பவுடர் வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். அப்புறம் மல்லித்தழை. இப்போது நம்ம வந்து வச்சுருக்க அந்த கோதுமை பொரியை இதை ஆட் பண்ணிக்குவோம். இப்போது இது எல்லாத்தையும் நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லெமன் ஜூஸ் கொஞ்சோண்டு விட்டுக்கோங்க. கடைசியாக வறுத்த வேர்க்கடலையை இதில் சேர்த்துக்கோங்க. சுவையான மசாலா கோதுமை பொரி தயாராகிடுச்சு. இப்போது செகண்ட் டைப் ஃப்ரைடு கோதுமை பொரி எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துருவோம்.
30 கிராம் பட்டர், கொஞ்சம் அரை ஸ்பூன் மிளகாத்தூள், கரம் மசாலா கொஞ்சோண்டு, இது உப்பு தேவைக்கேற்ப, கோதுமை பொரி கொஞ்சம்.
ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அது ஹீட் ஆனோன்னே பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பட்டர் மெல்ட் ஆனோன்னே நம்ம வச்சுருக்க பொடியெல்லாம் ஆட் பண்ணி சிம் பண்ணிக்கோங்க அடுப்பை. லைட்டாக ஒரு பெரட்டு பெரட்டிட்டு நம்ம வச்சுருக்க கோதுமை பொரியை ஆட் பண்ணிக்கலாம்.
அதை வந்து நல்லா நீங்கள் வந்து பெரட்டிக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணுங்கள். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கருகிடும். ஃப்ரைடு கோதுமை பொரி சூப்பராக தயாராகிடுச்சு. தேர்டாக நம்ம இப்போ வந்து கார்ன்ஃப்ளேக்ஸ் மாதிரியே இதை மில்கோட ஆட் பண்ணி சாப்பிட போகிறோம். ஸோ இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்த்துருவோம். இதுக்கு வந்து
கொஞ்சோண்டு கோதுமை பொரி, ஹனி கொஞ்சம், பாதாம் வந்து நறுக்கி வச்சுருக்கோம், கொஞ்சம் பால்.
இப்போ கொஞ்சோண்டு கோதுமை பொரியை ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது பொடியாக நறுக்குன பாதாம் ஆட் பண்ணிக்கோங்க.
ஒரு ஸ்பூன் ஊற்றிட்டோம்.
அடுத்து ஹனி ஆட் பண்ணிக்கோங்க, உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. அடுத்து பாலும் ஆட் பண்ணிக்கோங்க. வீட் பஃப் வித் மில்க் வந்து தயாராகிடுச்சு. இந்த மாதிரியும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். 3 வகையான ஹெல்த்தியான கோதுமை பொரி ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.